இன்னைக்கு நம்ம மவுஸை கம்ப்யூட்டர் கூட, ஐபேடை ஃபோன் கூட, இப்படி பல டிவைஸை பல டிவைஸ் கூட கனெக்ஷன் கொடுக்கறது வந்து ப்ளூடூத். இந்த Bluetooth-க்கு ஏன் சயின்டிஸ்ட் எல்லாம் ப்ளூடூத்னு பேர் வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. நீங்க எந்த டிவைஸை எந்த டிவைஸ் கூட ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. 1990 சீரீஸ்ல தான் சயின்டிஸ்ட் ஒரு டிவைஸை இன்னொரு டிவைஸ் கூட எப்படி கனெக்ட் பண்றது அப்படிங்கிறத பார்த்து ப்ளூடூத் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டியை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கனெக்டிவிட்டியை அவங்க கண்டுபிடிச்ச உடனே ஏன் அதுக்கு வந்து ப்ளூடூத்னு பேர் வச்சாங்க அப்படிங்கறத ஒரு சுவாரஸ்யமான தகவல். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு பின்னாடி போகணும். 900 சீரீஸ்ல, அதாவது 10ஆம் நூற்றாண்டுல டென்மார்க்கை ஆட்சி பண்ணிட்டு இருக்க ஒரு அரசர் இருக்கார். அவருக்கு கிங் ஹெரால்டு அப்படின்னு பேரு. அவரை வந்து செல்லமா வந்து ப்ளூடூத் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவருக்கு நடந்த ஒரு விபத்துல ஒரு பல்லுல வந்து பயங்கரமா அடிபட்டு அந்த பல்லு மட்டும் ப்ளூ கலர்ல ஆயிடுச்சு, அதாவது டார்க் ஆயிடுச்சு. அதனால அவருக்கு வந்து ப்ளூடூத் அப்படின்னு ஒரு செல்ல பேர் வந்து இருக்கு. இதனாலேயே கிங் ஹெரால்டு ப்ளூடூத்னு அவர் செல்லமாவே வந்து அழைக்கப்பட்டாரு. அவருக்கு நீலப்பல்லு இருந்துச்சுன்னு தூக்கி இந்த கனெக்ஷனுக்கு நீலப்பல்லுங்கிற பேரை வைக்கல. அவரு பண்ண இன்னொரு மேஜரான வேலையினால தான் அவருடைய பேரை இந்த கனெக்ஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த காலத்திலேயே டென்மார்க்ல இருந்து நார்வேக்கு ஒரு இணைப்பை வந்து கிரியேட் பண்ணாரு. அந்த இணைப்பு கனெக்ஷனால தான் அவர் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாரு. அவர் அன்னைக்கு கொடுத்த கனெக்ஷனோட விளைவா தான் அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச இந்த கனெக்டிவிட்டிக்கு பேரு ப்ளூடூத் அப்படின்னு வந்து வச்சாங்க. நீங்க ப்ளூடூத்தோட சிம்பிளை பாத்தீங்க அப்படின்னா கூட தெரியும், ஹெச்சும் பியும் சேர்ந்த மாதிரி வரும். இந்த ஹெச்பி அப்படிங்கிறது நம்மளுடைய இங்கிலீஷ் வேர்டு கிடையாது. நார்டிக் அப்படின்னு சொல்லப்படுற அந்த எழுத்துக்களுடைய அந்த அமைப்பை வந்து டைரக்டா அப்படியே கனெக்ஷன் பண்ணி ப்ளூடூத் அப்படிங்கிறதுக்கான சிம்பிளா வந்து வச்சிருப்பாங்க. உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தெரியுமா அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம வீடியோ கீழே கமெண்ட் கொடுங்க. நீங்க எந்த டிவைஸ்ல அதிகமா ப்ளூடூத் யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.